Hello friends, welcome to Sri Tamil channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நல்லா மெத்து மெத்துன்னு பூ மாதிரி சாஃப்டான puttu, அரிசி புட்டு எப்படி செய்கிறதுன்னு தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஒரு கப் பச்சரிசி இருந்தால் போதும். அந்த பச்சரிசியிலிருந்து மாவை அரைச்சி நல்லா சாஃப்டாக இந்த அளவுக்கு பூ மாதிரி புட்டு எப்படி செய்யலான்னு இன்றைக்கி நம்ம பார்க்கலாம். இந்த புட்டு பார்த்திங்கன்னா வாயில் வச்சா கரையிற மாதிரி அந்த அளவுக்கு ரொம்ப சாஃப்டாக அதே நேரத்தில் அட்டகாசமான டேஸ்ட்டில் இருக்கும். முதல்ல ஒரு பவுலில் ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி எடுத்துக்கங்க. இப்போ இந்த பச்சரிசியை ரெண்டு மூணு தடவை நல்லா கழுவிட்டு தண்ணி சேர்த்து ஒரு ரெண்டு மணி நேரம் நல்லா ஊற விடுங்க. இந்த மாதிரி அரிசியை ஊற வைக்கும்போது தான் நமக்கு புட்டு நல்லா சாஃப்டாக வரும். அதே மாதிரி நமக்கு நிறைய மாவும் கிடைக்கும். அதுக்காகத்தான் ரெண்டு மணி நேரம் அரிசி ஊறினதுக்கு அப்புறமா தண்ணியை வடிகட்டி எடுத்துடுங்க. இப்போ நம்ம வடிகட்டி அரிசியை அந்த வடிகட்டிலேயே அப்படியே வச்சிடுங்க. ஒரு பதினஞ்சு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். ஊற வச்ச அரிசியை துணியில் போட்டு காய வைக்கணும்னு அவசியம் இல்லை. இந்த மாதிரி வடிகட்டிலேயே ஒரு பதினஞ்சு நிமிஷம் வச்சிங்கன்னா தண்ணியும் வடிஞ்சு போயிடும், நமக்கு அரிசியும் லேசாக காஞ்சி வந்திருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா தண்ணி சுத்தமாக வடிஞ்சு போச்சு. அரிசியும் லேசான ஈரப்பதத்தோடு நமக்கு சரியாக இருக்குது. இப்போ இதை ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். மிக்சி ஜாரில் மாற்றிட்டு உங்களால் எந்த அளவுக்கு நைஸாக அரைக்க முடியுமோ அந்தளவுக்கு அரைச்சி எடுத்துக்கங்க. இடையில இடையில கரண்டி வச்சு கலந்து விட்டு அரைச்சிக்கோங்க. அப்போ தான் எல்லாமே கலந்து ஒன்று போல் அரைஞ்சி வரும். இப்போ அரைச்ச மாவை மாவு சலிக்கிற சல்லடை வச்சு சலிச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி சலிக்கும்போது சரியாக அரைப்படாத அரிசி இருந்துச்சுன்னா சலிச்சு எடுத்து திரும்பவும் நாம் அதை அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா எல்லா மாவையும் சலிச்சு எடுத்தாச்சு. கொஞ்சமாக தான் அரிசி நமக்கு சரியாக அரைபடாமல் இருக்குது. தேவைப்பட்டால் இதையுமே அரைச்சி திரும்ப சேர்த்துக்கோங்க. அவ்வளவுதான். இப்போ பார்த்திங்கன்னா நமக்கு மாவு ரெடி ஆயிடுச்சு. அரைச்ச மாவில் உடனே புட்டு செய்கிற மாதிரி இருந்துச்சுன்னா இப்போ இந்த மாவில் கொஞ்சமாக மாவு எடுத்து தேவையான அளவு கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா ஸ்பூனை வச்சு கலந்து விட்டுக்கங்க. அதுக்கப்புறம் இட்லி பானையில் வச்சு வேக வச்சு எடுத்திங்கன்னா உங்களுக்கு புட்டு தயாராகிடும். ஒருவேளை அரைச்ச மாவை ஸ்டோர் பண்ணி வச்சு அடுத்த நாளோ இல்லை அடுத்த வாரமோ செய்யணும்னு நினச்சிங்கன்னா இப்போ இந்த அரைச்ச மாவை ஒரு அகலமான பேனில் சேர்த்துக்கங்க. இப்போ இந்த மாவை வறுத்து எடுத்துக்கலாம். அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு மாவை வறுத்து எடுத்துக்கங்க. மாவு நல்ல ஈரப்பதமாக இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக ஈரப்பதம் குறைஞ்சி வரும். அடுப்பை கண்டிப்பாக லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. மாவோட நிறம் மாறக்கூடாது. அதே நேரத்தில் மாவு நல்லா வறுபட்டு இன்னும் கூட மாவு நல்லா குறைஞ்சி வரும்.
உங்களுக்கு நேரம் கிடைக்கும்போது அரிசியை ஊற வச்சு அரைச்சி இந்த மாதிரி வறுத்து வச்சிட்டிங்கன்னா எப்போ வேணாலும் நீங்கள் புட்டு செஞ்சுக்கலாம். மாவு பார்த்திங்கன்னா வறுக்கும் போதே லேசாக கட்டிப்பட்டுச்சுன்னா அதை அழுத்தி லேசாக உடச்சிட்டே வறுத்து விடுங்க. அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு கைவிடாமல் வறுத்தெடுக்கும்போது எல்லா பக்கமும் மாவு ஒரே மாதிரி வறுபட்டு வரும். மாவை நல்லா இந்த மாதிரி வறுத்து வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு சீக்கிரம் கெட்டு போகாது. இப்போ பார்த்திங்கன்னா மாவு நல்லாவே வறுபட்டு நல்லாவே அளவு குறைஞ்சி வந்திருக்கு. இந்த அளவுக்கு வந்ததும் நாம் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ மாவு எடுத்து பார்த்திங்கன்னா மணல் மாதிரி கோல மாவு மாதிரி நமக்கு நல்லா கையில் உதிரியாக வரணும். இதுதான் சரியான பதம். இப்போ இந்த மாவு நல்லா ஆறுனதுக்கப்புறமா திரும்பவும் ஒரு முறை நல்லா சலிச்சு எடுத்துட்டு ஒரு பாட்டிலில் போட்டு மூடி வச்சிடுங்க. அவ்வளவுதான். இப்போ நாம் அரைச்சி வறுத்த மாவில் புட்டு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அரைச்ச மாவை எவ்வளவு தேவையோ அவ்வளவுக்கு ஒரு பாத்திரத்தில் எடுத்துக்கங்க. இந்த மாவு பார்த்திங்கன்னா அரைச்சி வறுத்த மாவு. உடனே புட்டு செய்யணும்னு நினச்சிங்கன்னா மாவை வறுக்க தேவையில்லை, அரைச்ச மாவிலேயே நீங்கள் புட்டு செய்யலாம். நாம் அரைச்சி வறுத்து வச்ச மாவில் நல்லா சாஃப்டான புட்டு எப்படி செய்யலாம் அப்படின்னு தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். புட்டு செய்ய எடுத்த மாவில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கங்க. அந்த உப்பு எல்லா பக்கமும் நல்லா பரவுற மாதிரி ஒரு ஸ்பூனை வச்சு நல்லா எல்லா பக்கமும் சேர்ந்து வர மாதிரி கலந்து விட்டுக்கங்க. அடுத்து நம்ம இதில் தண்ணி சேர்த்துக்கலாம். சுடு தண்ணி தேவையில்லை, பச்சை தண்ணி சேர்த்தாலே போதும். பச்சை தண்ணி ஒரு கால் கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். இந்த தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக நாம் தெளித்து கலந்து விட்டுட்டே இருக்கலாம். தண்ணி பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக தான் தெளித்து சேர்க்கணும். ஒரே நேரத்தில் நிறைய தண்ணி சேர்க்கக்கூடாது. அதுக்காக ஒரு சின்ன ஸ்பூன் வச்சு அந்த ஸ்பூன்லேருந்து தண்ணி எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்திங்கன்னா தண்ணி ஒரே நேரத்தில் அதிகம் போகாமல் இருக்கும். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து நல்லா பெசரி விட்டுட்டே இருங்க. புட்டு மாவு நல்லா ஈரப்பதத்துக்கு வரணும். அது வரைக்கும் நாம் இதை கட்டி இல்லாமல் கையாலேயே நல்லா பெசரி விட்டுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா புட்டு மாவு சரியான பதத்துக்கு வந்துடுச்சு. நல்ல ஈரப்பதமாக இருக்குது. மாவை இப்படி அழுத்தி பிடிச்சிங்கன்னா கொழுக்கட்டை மாதிரி பிடிக்க வரணும். இப்படி அழுத்தி உதுத்து விட்டிங்கன்னா நல்லா உடஞ்சி போகணும். இப்போ பார்த்திங்கன்னா புட்டு மாவு நமக்கு ரெடி ஆயிடுச்சு. ஒருவேளை இந்த சமயத்தில் உங்களுக்கு சின்ன சின்ன கட்டிகள் இருந்தால் இதை மொத்தமாக ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து ஒரே ஒரு சுற்று மட்டும் சுற்றி எடுத்துக்கங்க. ரொம்ப நேரம் சுற்றக்கூடாது. ஒரு சுற்று மட்டும் சுற்றி எடுத்திங்கன்னா நல்லா பொல பொலன்னு உதிர்ந்து வந்துடும். அவ்வளவுதான். இப்போ இந்த மாவை வேக வச்சுக்கலாம். இப்போ இந்த எல்லா மாவையும் ஒரு வெள்ளை துணியில் வச்சு இட்லி பானையில் இட்லி தட்டில் வச்சுக்கலாம். துணி பார்த்திங்கன்னா ஈரமில்லாத துணியாக இருக்கட்டும், நனைக்க தேவையில்லை துணியை. இப்போ இதை ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு பத்து நிமிஷம் நல்லா வேகட்டும்.
பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் திறந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புட்டு நல்லா சாஃப்டாக வெந்து வந்திருக்கும். ஒரு ஸ்பூன் இல்லைன்னா கரண்டி வச்சு லேசாக அழுத்தி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கரண்டியில் மாவு ஒட்டக்கூடாது. அவ்வளவுதான், நமக்கு புட்டு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த புட்டை ஒரு அகலமான பாத்திரத்தில் சேர்த்து கட்டி இல்லாமல் கையாலேயே நல்லா உடச்சி விட்டுக்கங்க. புட்டு பார்த்திங்கன்னா நல்லா பொல பொலன்னு நல்லா சாஃப்டாக உதிர்ந்து வருது. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். புட்டு மாவு சூடாக இருக்கும்போதே ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கங்க. அடுத்து ஒரு கால் கப் அளவுக்கு துருவிய தேங்காய் சேர்த்துக்கங்க. தேங்காயோட அளவு உங்கள் இஷ்டம்தான், உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கூட குறைய சேர்த்துக்கலாம். அடுத்து இதில் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெல்லத்தூள் சேர்த்துருக்கேன். வெல்லத்தூளோ நாட்டு சர்க்கரையோ இல்லை நார்மல் வெள்ளை சர்க்கரையோ எது வேணாலும் உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கங்க. அடுத்து ஒரு அரை டேபிள் ஸ்பூன் மட்டும் வெள்ளை சர்க்கரை சேர்த்துருக்கேன். கூடவே ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கங்க. புட்டு சூடாக இருக்கும்போதே வெல்லமோ சர்க்கரையோ எது வேணாலும் சேர்த்து நல்லா கலந்து விட்டிங்கன்னா உங்களுக்கு சட்டுன்னு நல்லா சேர்ந்து கரைஞ்சி வந்துடும். இப்போ எல்லாமே நல்லா சேர்ந்து வர மாதிரி கலந்து விட்டதுக்கப்புறம் நமக்கு சூப்பரான அரிசி புட்டு தயாராகிடுச்சு. இந்த புட்டு சாப்பிட்றதுக்கு மெத்து மெத்துன்னு ரொம்பவே நல்லாயிருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிப்பியை உங்கள் வீட்டில் ஒரு முறை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஸ்ரீ தமிழ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.